நமோ நாராயணாய.
மன்னா மணிவண்ணா கண்ணா கோவிந்தா கிருஷ்ணா ராமா என்றெல்லாம் சிலாகித்து வணங்கும் தெய்வத்திற்கு மனம் குளிர குளிர தேன் சொட்ட சொட்ட பிரபந்த பாசுரங்களை பாடித்திளைத்த ஆழ்வார் காலத்திற்கு பின்பு மறைந்து போன திவ்யபிரபந்த திரட்டை நாமெல்லாம் உள்ளம் குளிர பாடி மோட்சமடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கில் உண்ணாது உறங்காது கருமமே கண்ணாய் இருந்து நாலாயிர திவ்யபிரபந்த பாடல்களை மீட்டெடுத்து இப்பூலோகத்திற்கு தந்த நாதமுனி சுவாமிகளுக்கு, ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியோடும் ஸ்ரீபக்த ஆஞ்சநேயரோடும் காட்சி கொடுத்து ஆட்கொண்டு அருளி தன் திருவடியில் நாதமுனிகளை சேர்த்து கொண்ட திருத்தலம் சொர்க்கபள்ளம் என்னும் செம்போடை அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தின் அருகில் அமைந்துள்ளது. 823-ஆம் ஆண்டு இன்றைய காட்டுமன்னார் கோவிலில் ஈஸ்வர பட்டர் தம்பதியினருக்கு மகனாக பிறந்த நாதமுனிகள் யோகக்கலை மற்றும் தேவகானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கியதோடு நாராயண நாமமே கதியென ஸ்ரீமன் நாராயணனுக்கு தொண்டு செய்த தொண்டர். முதல் ஆச்சாரியரானவரும் 94 வயதில் 917-ஆம் ஆண்டில் இறைவன் திருவடியில் மோட்சமடைந்த ஸ்ரீ நாதமுனி சுவாமிகளை நம் ஆயுளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டியது முக்கிய அவசியமாகும் என்கிறார்கள் அனுபவசாலிகள். வாய்ப்பிருந்தால் நீங்களும் ஒருமுறை நாதமுனி சுவாமிகளின் திருவரசை தரிசித்து அருள் பெறுங்கள்.
நமோ நாராயணாய.
இத்தலத்திற்கு சென்னை கும்பகோணம் நெடுஞ்சாலை மார்க்கத்தில் ஜெயங்கொண்டம் குறுக்கு ரோடு வந்தால் மேற்கு முகமாக 1 கிலோமீட்டரில் வந்தடையலாம். திருச்சி சிதம்பரம் சாலை மார்க்கத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தை அடுத்து கிழக்கு முகமாக 1 கிலோமீட்டரில் வந்தடையலாம். ரயில் மார்க்கமாக வருபவர்கள் மெயின் லைன் வழியாக கும்பகோணத்தில் இருந்தும் கார்ட் லைன் வழியாக அரியலூரிலிருந்தும் செல்லலாம்.
ஆழியழ ஆழியழ சங்கும் வில்லும் எழ, ஆழியழ சங்கும் வில்லும் எழ, திசை வாழியழ கண்ணும் வாழும் எழ.
ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாழும் எழ ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாழும் எழ ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாழும் எழ ஆழி எழ சங்கும் வில்லும் எழ. ஆ மோழி எழ அண்டம் மோழி எழ முடிபாதம் எழ அண்டம் மோழி எழ முடிபாதம் எழ அப்பன் ஊழி எழ அண்டம் மோழி எழ முடிபாதம் எழ அப்பன் ஊழி எழ உலகம் கொண்டவாறே ஆழி எழ சங்கும் வில்லும் எழ திசை வாழி எழ தண்டும் வாழும் எழ ஆழி எழ சங்கும் வில்லும் எழ. நாளும் எழ நில
நாதமுனிகள் திருவரசு. எங்களுக்கு மனசு எங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு எதுவாக இருந்தாலும் இந்த சன்னதியில் வந்து அமர்ந்து கேட்கும் தருணத்தில் நிறைவேற்றி தருவார். மாதத்தில் 2-3 தடவை வந்து இந்த திருவரசு வழிபட்டு கொண்டு சென்றால் மனதில் நினைத்தது நடக்கும். இது நான் நன்கு அறிந்தது.
தொடர்பு எண் ராஜராஜன் 9842426296.
நீரும் எழ நாளும் எழ நில நீரும் எழ விண்ணும் கோலும் எழ எரிகாலும் எழ நாளும் எழ நில நீரும் எழ விண்ணும் கோலும் எழ எரிகாலும் எழ மலை தாழும் எழ மலை தானும் எழ சுடர் தானும் எழ, மலை தானும் எழ சுடர் தானும் எழ, அப்பன் ஊழி.
அடியேன் ஹரி ரகுவீர ராமானுஜதாசன், நாதமுனிகள் திருவரசு, சொர்க்கப்பள்ளம். ஆச்சாரியார் நாதமுனிகள் திருவரசு. நாதமுனிகள் நாலாயிர திவ்யமத்தை தொகுத்து அருளிய நாதமுனிகள். வைணவத்தின் முதல் ஆசான் ஸ்ரீமன் நாதமுனிகள். நாதமுனிகள் காட்டுமன்னார்குடி குப்பங்குடியில தான் வாழ்றார். அங்க அவரோட திருமாளிகை அங்கதான் இருக்கு. நாதமுனிகள் அங்க வீட்டிருக்கும் போது நாதமுனிகள் பார்க்கறதுக்காக ராமர், சீதை, லட்சுமணன், அனுமான், குறவன், குரத்தி, வேட்டு வச்சு குரங்கு வேடத்துல அவங்க இல்லத்துக்கு போறாங்க. போகும்போது நாதமுனிகள் கோயிலுக்கு கைங்கரியத்துக்காக போயிடுறார். அப்போது அவர் தாயார் தான் இருக்காங்க. தாயாரை கேட்கறாங்க, இது மாதிரி நாதமுனி இருக்காரான்னு. நாதமுனி ஏதோ கோயிலுக்கு போயிட்டார் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு இவங்க திரும்பிட்டாங்க. நாதமுனி கோயில் வேலை கைங்கரியம் முடிச்சு வீட்டுக்கு வரார். வரும்போது தாயார் சொல்றாங்க, உங்களை தேடிட்டு குறவன், குரத்தி, வேட்டு வச்சு 4 பேர் தேடிட்டு வந்தாங்க அப்படின்னோடனே எந்த பக்கம் போறாங்கன்றாங்க. மேற்கு நோக்கி பிரயாணம் பண்றான்னு சொல்றாங்க. உடனே மேற்கு நோக்கி ஓடியாடுறார். குரங்கனுடைய தடம் தெரியுது. சரி இந்த வழியா தான் போறான்னு சொல்லிட்டு வேகமா வரார். அந்த குரங்கனுடைய தடம் தெரிந்த ஊர் குரங்கடின்னு இருக்கு. குரங்கடியா இருந்து குறுங்குடியா மருவி போச்சு. அதையும் தாண்டி வரார். சீதை பூ கிடக்கு, அது பூவிலந்தல்லூர் இருக்கு. அதையும் தாண்டி வரார். 4 பேர் போனதை கண்டிகளா கண்டிகளா இருக்கிறார். அந்த ஊர் கண்டமங்கலம் இருக்கு. அதையும் தாண்டி வரார். திருநாமட்டு 4 பேர் போனாங்களா வரார். திருநாமநல்லூரா இருந்துச்சு. இப்ப ராமதேவநல்லூரா மருவி போச்சு. அதையும் தாண்டி வரார். சேத்திரம் அடைஞ்சிட்டார். இங்க வந்து அவர் யாரும் இல்லை. அவரு உடனே இந்த மண்ணில் விழுந்து பெறார். என்னை மனை கொடுத்த பாக்கி கணக்கிறத கதறார். அப்போதைக்கு ராமர், சீதை, லட்சுமணன், அனுமான், குறவன், குரத்தி, வேட்டு வச்சு, அதாவது ராமன், சீதை, லட்சுமணன், அனுமான் இங்க காட்சி கொடுத்து அவரை பராமரம் கூப்பிடுகிறார். அவர் ஆண்டு 917, வயது 94. இந்த மண்ணில் விழுந்து பெறலும் போது அவருக்கு இங்கே பரம்பரை அடைஞ்சார். அதுக்கப்புறம் அவருடைய சிஷியரான மேலே தார்வார், கீழே தார்வார், குறுகிய அவங்களா சேர்ந்து இந்த இடத்துல நல்லடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேலே தார்வார், கீழே தாழ்வார் ஸ்ரீரங்கம் போயிடுறாங்க. குறுகிய காலப்பர் பக்கத்துல இருந்துடுறார். அவர் அஷ்டாங்க யோகத்துல இவர் பெறார். அவருடைய மருமகன்கள் பேர பிள்ளைகள்லாம் இது 4000 திவ்ய இந்த பரப்புறதுக்காக ஸ்ரீரங்கம் பெறாங்க. இவருக்கு ஆனி மாசம் அனுச நட்சத்திரத்துல இவர் பிறந்தார். ஆனி மாசம் அனுச நட்சத்திரத்துல இவருக்கு ஸ்ரீரங்கத்துல இருந்து தளவாடங்கள் எல்லாமே வரும். மாலை புஷ்பங்கள் எல்லாமே அங்கேருந்து வரும். நல்லா சிறப்பா இருக்கும். மற்றபடி ஆனி அனுசம் மாசி சுக்கலபட்ச ஏகாதசி அவர் போர்த்திராள். அன்றைக்கு பாத்தீங்கன்னா அங்கேருந்து இந்த கடந்து வந்த குரங்கடி கண்டமங்கலத்து வழியா பாகவதெல்லாம் கடந்து வந்து இங்க பார்த்தா பாகவதெல்லாம் சேவிச்சு நல்லா கோகுலம் மாதிரி இடம் இருக்கும். இங்க வந்தாலே தேடுதல் கிடைக்க முடியும். எப்படி ஆச்சாரியாருக்கு ராமபிரான் தேடி வந்தாரு, ராமபிரான் காட்சி கொடுத்த மாதிரி நமக்கும் என்ன தேவையோ அதை தேடி வரும்போது இந்த இடத்த கிடைக்கும். அதான் வந்து தேடுதல் கிடைக்கும் இடம். அடியேன் ராமானுஜதாசன்.